அங்காளம்மா வந்துக்கிற போட்ட பூஜை சம்மதமாம்மா உனக்கு? ஆ, சம்மதமா ஏற்றுக்கிறியா? இந்த புள்ள மேல வர ஏன் வாப்பறது சொல்றது இல்லையா? இன்னைக்கு வந்து வெளிப்பட்டுக்கிறீ. எப்பவுமே அவங்க கஷ்டத்துக்கு கூப்பிட்டா நீ வாப்பறது பேசுவியா? ஆ, இன்னைக்கு சத்தியவாக்கு பண்ணி கொடுக்குறியா? இந்த மாரியம்மா மேல நான் என்னைக்குமே நீங்காம இருப்பேன்னு சொல்லி. ஆ, புரியுது. அவ கூப்பிட்டு பூஜை பண்ண கூப்பிட்டு அவ பூஜை போட்டு அழைச்சா அவ வாயில வந்து வார்த்தை சொல்லுவாங்க. சரியா? ஆ, என்னம்மா தட்டில் போட்டுக்க, தட்டு உடச்சிட்டா அவங்கள கேளு சாமி, அவங்கள கேளு சாமி. உக்காந்து ஒரு ஒரு தட்டு
இருசாமி இருசாமி இருசாமி.
அப்படின்னு காலில் மிதிச்சு உன் கட்டை உடை.
வேட்டைக்காளி கொடுத்து சந்தோஷமா உனக்கு?
அடி ஒரே அடி.
கொடுத்து சந்தோஷமா?
பாலகம் எங்க?
உன் பாலம் கேட்கற உனக்கு தான் தெரியும். என்ன கேட்டா எனக்கு தான் தெரியும். நானா வச்சுன்னுக்கிறேன்.
உன் பாலகம் வருவார். இப்போ கட்டி காப்பாத்தி கொடு, சரியா?
எந்த ஒரு குறை இல்லாம கட்டி காப்பாத்தி கொடுத்து உன் பொறுப்பு, புரியுதா? ஓகேவாம்மா? என்ன கலெக்ஷன்? இப்பெல்லாம் வாழ வர முடியாது.
சந்தோஷமா இருக்குமா? இப்போ நீ வந்தது உனக்கு போடுற புத்தி சந்தோஷமா?
சாந்தமா சந்தோஷமா?
ஆ, சந்தோஷமா? என்ன வேணும்? என்ன வேணும்? வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசு, வாய் திறந்து.
எல்லாரும் சந்தோஷமாகறாங்க, நான் தான் சந்தோஷமா இல்ல.
ஏன்பா?
ஏன்
ஏம்மா? ஏன் என்ன குறைம்மா உனக்கு?
ஏம்மா சந்தோஷமா இல்லை நீ?
என்ன குறை?
புரியுது புரியுது. நீ சொல்ற உன் பாலகம் உங்ககிட்ட இல்லைன்றது உனக்கு ஒரு வேதனைக்குது.
வருவார்.
அதை நீயே நீக்கி கூடம்மா.
அவர் இல்லைனாலும் உனக்கு எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு தானே போய்க்கிறாரு. என்ன போனோம்?
பம்ப பூஜை வேணுமா? அண்ணா தட்டுங்கண்ணா, அம்மா பாடுண்ணா, வேட்டைக்காளி அம்மாவை.
வேண்டாம்.
கருப்பா பா வந்து சந்தோஷம். போட்ட பூஜை உனக்கு ஆனந்தமா?
ஆனந்தம்டா.
எந்த குறையும் வைக்க கூடாது வந்த மக்கள். சரிப்பா, சந்தோஷம். சாந்தமாய்க்கோ. புடி புடி.
ஓம் சக்தி. கோடாரி பல்லாழகி கோழி முட்டை கண்ணழகி, கோடாரி பல்லாழகி கோழி முட்டை அழகி கோவிந்தா என்று சொல்லி கொள்ளையில ஆடி வரா ஆடி வரா காளி ஓடி வரா காளி ஆடி வரா காளி அவ ஓடி வரா காளி கோடாரி பல்லழகி அவ கோடி முட்டை கண்ணழகி. என் அங்காள பரமேஸ்வரி பூங்காவன தோப்புக்குள்ளே முத்தாக உருவெடுத்து பூங்காவன தோப்புக்குள்ளே முத்தாக உருவெடுத்து ஆடி ஆடி வரா. அவ அசஞ்சி அசஞ்சி வரா. இன்னார வேளையிலே சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கரதை ஏறிக்கிட்டு சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கரதை ஏறிக்கிட்டு என் அங்காள பரமேஸ்வரி என் அங்காள பரமேஸ்வரி அவ அழகு எப்படி தெரியுமா? வட்ட நல்ல நெத்தியிலே பொட்டு ஒண்ணு பல பொட்டாக பிறக்கணும் உன் முகத்தில் நான் இருக்கணும்.
யாரம்மா வந்துக்கிறது?
உக்ரகாளி
உக்ரகாளி வந்துக்கிறியா? கேளு கேளு படி.
அம்மா போட்ட பசங்க சந்தோஷமாம்மா.
சம்மதம்.
அம்மா இத்தனை நாள் இல்லாமல் அக்காவுடைய பூஜை நீ வந்து கலந்துக்கிற உக்கரகாளி தான். இந்த உக்கரத்தை கொடுத்து அம்மாவுக்கு எந்த ஒரு குறையில்லாம காப்பாற்றி கொடுப்பியா?
காப்பாற்றி விடுறேன்,
வர்ற மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஆயிரம் பேர் நூறு தவறு வந்து பொறுத்து மனுஷன் எல்லாத்தையும் காக்கணும்.
காப்பாற்றி கொடுக்குறேன்,
காத்தருவியா? சத்தியமா தரியாம்மா?
சத்தியமா காப்பாற்றி கொடுக்குறேன்.
சரி, நவகிரகங்க பிரதிஷ்டை பண்ண போது திங்கக்கிழமை, அதுக்கு உத்தரவு கொடுக்குறீங்களா? பண்ணலாமா நல்லபடியா?
நல்லபடியா பண்ணலாம்.
ஆ பண்ணலாமா?
பக்கபலம் இருக்கணும் எந்த
நான் கூட இருந்து நல்லா பண்ணி கொடுக்குறேன்.
பண்ணி கொடுக்குறியா?
சரிம்மா, சந்தோஷம்.
சரிம்மா.
ஓடி வந்தாளா ஒரு சொம்பு கூழுக்காக ஓடோடி வந்தாளா அந்த ரேணுகா பரமேஸ்வரி உலகாலும் நாயகி ஊராலும் மாறியவர். இன்னார வேளையிலே என் முத்து மாரியாகப்பட்டவர் எப்படி தெரியுமா? அடி முத்து முத்து மாரி இந்த அடி முத்தார மண் தேவி இங்க குத்தம் அடி அடி மாரி தஞ்சாவூர் மாரி மெல்ல மெல்ல வந்தாரி காத்து அடி பம்பை மாரியே இந்த வம்பு அடி அம்மை மாரியே இந்த வம்பு ஏனடி, அடி முத்து மாரி இந்த முத்து ஏனடி, அடி முத்தாரம்
ஊர் மாதிரி.
ஊர் மாறி நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஊர் மாறி எல்லாம் ஏம்மா? ஆ வாய் திறந்து பேசு. சந்தோஷம் இல்ல. ஏம்மா என்னத்துக்கு சந்தோஷம் சொல்லு? என்ன என்ன வேணும் உனக்கு? என்ன உனக்கு குறையாக்குது சொல்லுமா?
என்ன பாதியிலே நிக்கிறாங்க?
பட்டு உடைக்கணுமா? சரி அப்படியே இரு.
ஓம் சக்தி. அபயம் என்று சொல்பவர்க்கு ஓடோடி வருபவளாம். அபயம் என்று சொல்பவர்க்கு ஓடோடி வருபவளாம். எந்த முகம் இருந்தாலும் பூஜை முகம் வர வேண்டும். எந்த முகம் இருந்தாலும் பூஜை முகம் வர வேண்டும். அடியே மாரியம்மா, அடியே முத்துமாரி, இன்னார வேளையிலே அபய குரல் கொடுக்க ஓடோடி வர வேண்டும். அபய குரல் கொடுக்க ஓடோடி வர வேண்டும். எப்படி தெரியுமா? அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அம்மா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. பாம்பாக வடிவெடுத்த தரணி எல்லாம் ஆண்டு வந்தாய். அடியே நாகதேவதை, அடியே நாகதேவதை, அந்த நாரணனை சுமந்த சக்தியவ, அந்த நாரணனை சுமந்த சக்தியவ, அந்த நாக கன்னியாகப்பட்டவ எப்படி வாரான்னா அம்மா புத்தாக உருவெடுத்து பூலோகத்தை ஆட்சி செய்தா. புத்தாக உருவெடுத்து பூலோகத்தை ஆட்சி அவ பாம்பாக உருவெடுத்து தரணி எல்லாம் ஆண்டு வந்தா. நாகமாவே நீ வர வேணுமே, அடி நாகமாவே நீ வர வேணுமே. பாம்பாக உருவெடுத்து தரணி எல்லாம் ஆட்சி.
தூங்குமா தூங்குமா போமா தூங்கு தூங்குமா போமா தூங்கு.
ஆனா அவங்க பால் இது பண்றாங்க.
பலமாய் கருணை கொண்ட பழனி வடி வேலவா, பலமாய் கருணை கொண்ட பழனி வடி வேலவா, பலமாய் கருணை கொண்ட பழனி வடி வேலவா, அப்பனுக்கே பாட சொன்ன பரஞ்சோதியானவா, அப்பனுக்கே பாட சொன்ன பரஞ்சோதியானவா, நிழலாய் உன்னை தொழுதே நீலிமலை வேலவா, நிழலாய் உன்னை தொழுதே நீலிமலை வேலவா, நித்தமும் ஏனை காப்பாய் வெற்றி வடி வேலவா, நித்தமும் ஏனை காப்பாய். மஞ்சளிலே செஞ்சு வச்ச தொந்தி கணபதியே முன்னின்று காருமையா. மஞ்சள் முகத்தவளை மலையனூர் அங்காளியை பாடிட வரம் எனக்குத்தான். அந்த காளி அவள் மயானத்தில் கோயில் கொண்டு மாசியிலே தேரோட ஓடி வருகிறார். ஆதி பரமேஸ்வரி அமங்கால ஈஸ்வரி ஆமேல் மலையனூர் மண்ணிலே ஆடி வருகிறார். அதிகட்ட மகிழந்தனை பதினெட்டு கரம் கொண்டு மண் மீது சாய்த்தவள் ஓடி வருகிறார். வருகின்ற அக்கினில் நின்றார் மங்காள பரமேஸ்வரி ஆடி வருகிறார். அழகான ஊரில் பேரோடு புகழோடு வீட்டிற்கும் வேட்டக்காரி எப்படி தெரியுமா? ஒரு கையில் சூலம் அம்மா, மகளிர் கையில் வேட்டையாட ஓடி வருகிறார். வேட்டைக்காரி விதவிதமாடி வருகிறார். வேட்டையாட ஓடி வருகிறார். அந்த வேட்டைக்காரி விதவிதமாடி வருகிறார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆயி மகமாயி, ஆயி மகமாயி ஓடி வர வேண்டும். எந்த முகம் இருந்தாலும், எந்த முகம் இருந்தாலும் இந்த முகம் வர வேண்டும். தாயே வேட்டக்காளி, இன்னார வேளையிலே, அமாவாசை நாளிலே, அமாவாசை நேரத்திலே, ஆடி ஒரு வேளையிலே அண்ட நடுநடுங்கும், ஓடி ஒரு வேளையிலே ஓட கிடுகிடுங்கும். எப்படி தெரியுமா? இருள் சூழ்ந்த வண்ணமாக, இருள் சூழ்ந்த வண்ணமாக என் அங்காள பரமேஸ்வரி எப்படி தெரியுமா? அவ கண்டா வர சொல்லணும், அவளை பார்த்தா வர சொல்லணும். அங்காளிய பாத்தீங்களா? அந்த அங்காளிய பாத்தீங்களா? அந்த நடலவன காட்டுக்குள்ளே நான் பட்டாட கொண்டு வந்தேன், எங்க அம்மாவுக்கு கட்டிடவே ஓடி வந்தேன். நான் பட்டாட கொண்டு வந்தேன், எங்க அம்மாவுக்கு கட்டிடவே ஓடி வந்தேன். அங்காளிய பாத்தீங்களா? வாராயோ கண்ண வாராயோ வடிவா. என்னம்மா வேட்டக்காளியை கூப்பிடணுமா? இவ்வளவு நேரம் கூப்பிட்டு பத்தல. ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மா ஒரு கையில் சூலமும் மறு கையில் கபாலமும், ஒரு கையில் சூலமும் மறு கையில் கபாலமும், ஒரு கையில் வில்லும் ஒரு கையில் அம்பும், ஒரு கையில் வில்லும், மறு கையில் அம்பும் எடுத்துக்கொண்டு வேட்டையாட வாராளா, வேட்டக்காளி வாராளா, வேட்டையாட வாராளா. வேட்டக்காளி வருகிறார், சிங்காரமாய் ஏறி வேட்டக்காளி வருகிறார், அவ வில்லும் கையிலே வேட்டையாட வருகிறார். தீமைகளை ஒழித்திடவே வேட்டையாடி வருகிறார். தீமைகளை ஒழித்திடவே வேட்டையாடி வருகிறார். பில்லி துணி அழித்திடவே வேட்டையாடி வருகிறார். பில்லி துணி அழித்திடவே வேட்டையாடி வருகிறார். சிங்காரமாய் ஏறி வேட்டையாடி வருகிறார். கையிலே வேட்டையாட வருகிறார்.
சரியா?
பூ வேணுமா உனக்குல அதுக்குங்க?
அங்க பாரு, அவங்க சாப்பிட்டாங்க. யாழ் எப்படி சாப்பிடுறாங்க?
கண்ணில் கண்ணில்.
கஷ்டப்படாத, கூட நான் இருக்கிறேன். சரியா? நீ நினைச்சு கலங்காத, நான் இருக்கிறேன். நீ எதை நினைச்சும் பயப்படாத, புரியுதா?
சாப்பிடு சாப்பிடு.
சரியா? புரியுதா?
ஹலோ.
இதை ஏத்துப்பியா?